சட்டமன்ற பேரவையின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள மு. கருணாநிதி எனும் நான் சட்டமுறைப்படி நிறுவப்பெற்றுள்ள இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் உண்மையான நம்பிக்கையும் பற்றுறுதியும் கொண்டிருப்பேன் என்றும், இந்திய நாட்டின் இறையாண்மையையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும், நான் மேற்கொள்ள இருக்கும் கடமையை நேர்மையுடன் நிறைவேற்றுவேன் என்றும் உளமாற உறுதி கூறுகிறேன்.
வரவேண்டியது தமது கடமை என்றும் அதனை நிறைவேற்றியுள்ளதாகவும் கூறினார். தேர்தல் ஆணையம் தேர்தலுக்கு எதிரான ஆணையமாக செயல்படுவதாக அவர் குற்றம் சாட்டினார்.
தேர்தல் ஆணையத்தோட செயல்பாடு தேர்தல் ஆணையத்தோட செயல்பாடை பற்றி.
தேர்தல் ஆணையமா? தேர்தல் ஆணையமே அல்ல, தேர்தலுக்கு எதிரான ஆணையம், ஜனநாயக விரோத அமைப்பு.